Kerala மாநிலம் இடுக்கியில் தொடர் கனமழையால் கல்லாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக குடியிருப்புகளையும் மழைநீர் சூழ்ந்திருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் முகிலன். முகிலன், விவரம் என்ன?
தேவா, நேற்று காலை முதல் Kerala, குறிப்பாக இடுக்கி பகுதியில் கனமழையானது பெய்து வருகிறது. இதனால் அங்கு இருக்கக்கூடிய முக்கிய ஆறுகள், அது கூட்டாறாக இருக்கட்டும் அல்லது வண்டிப்பெரியாறாக இருக்கட்டும் போன்ற ஆறுகளில் கடும் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருக்கிறது. நேற்று ஏற்பட்ட இந்த திடீர் வெள்ளப்பெருக்கினால் இந்த கரையோரங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்கள் அடித்து செல்லக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாது கரையோரம் இருந்த வீடுகள் முற்றிலுமே தற்போது நீரில் மூழ்கி இருக்கிறது. அங்கு இருந்த மக்கள் எல்லாம் தற்போது பாதுகாப்பான இடத்திற்கு தற்போது அவர்கள் அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றனர். மிக முக்கியமாக முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டமானது தொடர்ந்து உயர்ந்து வரக்கூடிய காரணத்தினால் தற்போது முல்லை பெரியாறு அணையின் 13 மதகுகளும் திறக்கப்பட்டு நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. குறிப்பாக அப்பர் கேட்ச்மெண்ட் ஏரியா என்று சொல்வார்கள், அந்த பகுதிகளில் மழை தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறதால் அணைக்கு வரக்கூடிய அந்த நீர்வரத்தானது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதனால் நேரம் செல்ல செல்ல அந்த அதாவது முல்லை பெரியாறு அணையிலிருந்து வெளியேற்றப்படக்கூடிய அந்த நீரின் அளவும் அதிகரிக்கப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இதனால் வண்டிப்பெரியார், குறிப்பாக வண்டிப்பெரியார் ஆறின் கரையோரம் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு உடனடியாக அவர்கள் செல்ல வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். தற்போது 138 அடியாக இருக்கக்கூடிய அந்த முல்லை பெரியாறு அணையின் நீர் மட்டமானது இன்னும் உயரக்கூடும் என்று அஞ்சப்படுவதால் தற்போது அங்கிருந்து நீர் வெளியேற்றப்படக்கூடிய அந்த நடவடிக்கைகளும் தற்போது துரிதப்படுத்தப்பட்டிருக்கிறது. தேவா.
நன்றி முகிலன்.